தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். காசே செலவு பண்ணாம ஒரு ஸ்க்ரப்பர் சொல்லட்டா? அரிசி மாவோட தேங்காய் எண்ணெயை கலந்துடுங்க. இதை முகத்துல அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணாலே போதும். இது இயற்கையான ஸ்க்ரப்பர். இதனால இறந்த செல்கள் எல்லாம் நீக்கப்பட்டு முகத்துல சுருக்கம் ஏற்படாம தடுக்கலாம். தலைக்கு குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கருவேப்பிலைய நல்லா விழுதா அரைச்சு முடியோட வேர்க்கால்களை நல்லா படுற மாதிரி தேய்ச்சு மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா குளிங்க. முடி கருகருப்பா அடர்த்தியா வளரும். வறண்ட சர்மம் இருக்கிறவங்களுக்கான ஒரு பெஸ்டான ஃபேஸ் பேக் இது. ட்ரை ஸ்கின்னையும் சரி பண்ணும், அதே போல இன்ஸ்டன்ட் க்ளோயிங்கும் கொடுக்கும். பாசி பருப்பு மாவு, அது கூட பால் ஏடு இருக்கு இல்லையா, அதை கலந்து ஃபேஸ் பேக்கா போடலாம். இதை நீங்க முதல் தடவை ட்ரை பண்ணும்போதே நல்ல ஒரு சாஃப்ட்னஸை ஃபீல் பண்ணுவீங்க. கண் புருவம் நரைச்சிருக்கு, இதை கருப்பாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஐப்ரோ பென்சில் பயன்படுத்தினாலே போதும். அதை விட்டுட்டு புருவத்துக்கு டைலாம் போடாதீங்க. டைல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை கண்ணுக்குள்ள போச்சுன்னா கண்ணுக்கு தான் கெடுதல். எனக்கு ஒரு சன்ஸ்கிரீன் சஜஸ்ட் பண்ணுங்க. அது ஆல் இன் ஒன் க்ரீமா இருக்கணும், அதாவது மாய்ஸ்சரைசரா இருக்கணும், SPF 50 இருக்கணும், நல்ல க்ளோ கொடுக்கணும், ஒயிட் காஸ்ட் இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்வெட் இருக்கக்கூடாது, நான் ஸ்டிக்கியா இருக்கணும், அதே சமயம் அண்டர் மேக்கப்லயும் சூப்பரா வேலை செய்யணும், சன்ஸ்கிரீன்னால மேக்கப் ஸ்பாயில் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் பர்சனலா யூஸ் பண்ணி உங்க எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரே சன்ஸ்கிரீன் டாட் அண்ட் கீயோட vitamin C plus E super bright sunscreen தான். இது ரொம்ப ரொம்ப லைட் வெயிட், ஒயிட் காஸ்ட் இருக்காது, அண்டர் மேக்கப்லயும் தாராளமா யூஸ் பண்ணலாம். அண்ட் முக்கியமா எல்லா ஸ்கின் டோன் உள்ளவங்களுக்கும் இது பெர்ஃபெக்ட் மேட்சா இருக்கும். சில பேர் சன்ஸ்கிரீன் வாங்கி வாங்கி நமக்கு செட் ஆகல செட் ஆகலன்னு வேஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த ஒரு சன்ஸ்கிரீன் வாங்கி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். இந்த வீடியோல அந்த ப்ராடக்ட் நான் வந்து டேக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.